நான் ஆண்டவரை கண்டேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் ஆண்டவரை கண்டேன். மகதலேன் மரியாள் சொன்ன வார்த்தை, நான் ஆண்டவரை கண்டேன். நாமும் ஆண்டவரை காண வேண்டும். நீதிமொழி பழமொழி எட்டாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், அதிகாலமே தேடுகிறவன் ஆண்டவரை கண்டடைவான். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டில் வாசிக்கிறோம், தம்மை நோக்கி கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் பக்கத்தில் இருக்கிறார், தம்மை உண்மையாய் கூவி அழைக்கிற யாவருக்கும் தேவன் அருகில் இருக்கிறார். ஆண்டவரை கூவுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தென்படுகிறார். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டில் வாசிக்கிறோம், இதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் இறைவனை காண்பார்கள். மத்தேயு ஏழு ஏழில் வாசிக்கிறோம், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். எல்லாவற்றுமில்லாக இவ்விதமான அனுபவத்தில் வெளிப்படுகிற ஆண்டவர் ஒரு காரியத்தில் வெளிப்படுகிறார். எரேமியா பதினஞ்சு பதினாறில் வாசிக்கிறோம், இறைவா உம்முடைய வார்த்தைகளை கண்டேன், அதை உட்கொண்டேன். அப்ப வார்த்தையின் வழியாக நாம் யாரை பார்க்க முடியும்? கிறிஸ்துவை பார்க்க முடியும். ஏன்னா யோவான் ஒன்று பதினான்கில் வார்த்தை தான் மனு உருவானார். ஆக வார்த்தையில் கிறிஸ்து இருக்கிறார். கிறிஸ்து வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தையை பார்க்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது, தியானிக்கின்ற பொழுது நாம் கிறிஸ்துவோடு இருக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தையின் வழியாக ஆண்டவரை காணுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.